என் கட்சிக்காரங்கிட்டையும் நான் சொல்லுவேன், நான் எவன் என்ன சொன்னாலுமே நீங்கள் இது பண்ணாதீங்க. காந்தி மேலே குறை சொல்லியிருக்காங்க. நம்ம தலைவர் வைகோ மேலே வைக்காத குற்றச்சாட்டா? தலைவர் வைகோ மேலே எத்தனை குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க. இவ்வளோ நேர்மையாக இருந்து இவ்வளோ சங்கடப்பட்டு இவ்வளோ தியாகங்கள் பண்ணி தேர்தல் நேரங்களும் சரி மற்ற ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டுகள் வச்சது அதை நம்ம பார்த்துருக்கணும். நான் யார் நம்ம இது கிடையாது, அதெல்லாம் கிடையாது. எவனா சொன்னா சொல்லிட்டு போகிறான். நம்ம மனசாட்சிக்கும் நம்ம கட்சிக்காரங்களுக்கு தான் நம்ம பதில் சொல்லணுமே தவிர வேற யார் I don't care தான் சொல்லுவேன். இன்னைக்கு அந்த பாலிசி தான் நான்.
அப்பாவோட ஸ்பீச்லாம் நிறைய நான் கேட்டிருக்கேன். நிறைய கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, அதை உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இங்கே நிறைய மேடைகளில் பேசும்போது அவரை மாதிரி பேசுறதுக்கு ஆட்கள் இன்னைக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனால் அவரோட மேற்கோள் காட்டி பேசுறதுன்னு இருக்குல்ல, அதுல நம்ம ஊர் ஆட்களை விட கிரேக்க இலக்கியம், அதுல சாக்ரட்டிஸ், இந்த மாதிரி நிறைய அங்கிருந்து மேற்கோள் காட்டி பேசுறாரு. அது ஏன் அப்படி?
சி அது வந்து உங்கள் ஜென்ரேஷன் இருக்கு இல்லையா, அதாவது லெஸ் தென் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் கீழே இருக்கிறவங்க, அதாவது வைகோ முழுமையாக நீங்கள் பார்க்கல.
ம்
நீங்கள் அவருடைய மேற்கோள் காமிக்கிறது வந்து it's to inspire actually. அது வந்து கிரேக்கது மாத்திரம் இருக்காது.
ஓகே. ஆ ஆ அதான் சொல்றேன், நம்ம
கிரேக்க இருக்கும், ரோம் இருக்கும், கிரீக் இருக்கும், ரோம் இருக்கும், அமெரிக்கன் அமெரிக்கன் பாலிடிக்ஸ் இருக்கும். நீங்கள் அதே நேரத்தில் நம்மளுடைய இந்திய சார்ந்த அரசியல் இருக்கும், இந்திய வரலாறு இருக்கும், தமிழ்நாட்டுடைய வரலாறு இருக்கும், பல்வேறு இதில் மேற்கோள் காமிச்சிருக்காரு. ஆனால் அவரை வந்து ஒரு காலகட்டத்தில் இந்த சோசியல் மீடியா வந்த புதுசுல அவரை வந்து ஒரு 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 அவர் திட்டமிட்டே வந்து அவரை வந்து ஒரு அவரை ஒரு சிதைக்கணுங்கிற அந்த பிராண்ட், வைகோங்கிற அந்த பிராண்டை சிதைக்கணுங்கிறதுக்காண்டி அவர் சிரமப்படுத்துறதுக்காண்டி சில முயற்சிகள் பொறுத்த வரைக்கும் இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அவர் நீங்கள் ஒரு தலைவருடைய நீங்கள் பேச்சுகள் முழுவதையும் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அவருடைய கம்ப்ளீட் அவருடைய அரசியல் அவருடைய பயணம் அதில் நீங்கள் ப கூட பயணிச்சிருந்தீங்களா இல்லை கவனிச்சிருந்தீங்கன்னா யாருமே இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்க மாட்டாங்க. அது வந்து என்னன்னா அவரும் பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவர் மற்றவங்களுக்கு மேற்கோள் காமிச்சு அவர் விளக்கி சொல்றாரு. அவரே பொறுத்த வரைக்கும் தன்னைத்தானே ஒரு உற்சாகப்படுத்துறதுக்காண்டி தன்னை உத்வேகப்படுத்துறதுக்காண்டி அந்த உலக வரலாறு சில ஆளுமைகளை பற்றி இது பண்ணுவார். குறிப்பாக அலெக்சாண்டரா இருக்கட்டும், பேர் என்ன உங்களுக்கு மார்ட்டின் லூதர் கிங்கா இருக்கட்டும், இது மாதிரி பல்வேறு அந்த ஆளுமைகளை பற்றி அவர் படிக்கும்போது பேசும்போது தன்னையே அவர் அவங்க பண்ணி பண்ணியிருக்கிறாங்க, இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க, இப்படி செஞ்சிருக்கிறாங்க, ஏன் நம்மளால நம்மளும் அந்த மாதிரி பண்ணணும், நம்மளும் அந்த மாதிரி தியாகம் பண்ணணும், நம்மளும் அந்த மாதிரி சங்கடப்படணும், அவங்க மேல இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு மக்கள் எவ்வளவு மதிப்பு வச்சிருக்கிறாங்க, அப்போ அந்த மாதிரி அப்படிங்கிற அவரே நான் அதெல்லாம் நான் இது பண்ணிக்க தெரிஞ்சுக்கிட்டது, அரசியலுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டது. அவர் ஒரு எதேச்சியா பேசுறது கிடையாது இந்த மேற்கோள் காமிக்கிறது. அவரே தன்னை வந்து அதை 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 வச்சு உத்வேகப்படுத்திக்கிட்டார்.
அப்பாவுக்கும் உங்களுக்கும் முரண்பாடுகள் அடிக்கடி வருமா?
அரசியல் வர்றதுக்கு முன்னாடி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தந்தை மகன்கிற உறவுல பார்த்தீங்கன்னா முரண்பாடுகள் இருக்கும். நான் வந்து பல நேரங்களை வந்து சுட்டி காமிச்சிருக்கேன், இது எனக்கு உடன்பாடு கிடையாது, இது நாளைக்கு உங்களுக்கு நல்லதில்லை, இது ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு நிறைய நேரத்தில் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு இயக்கத்தில் ஒரு நிர்வாகியை நான் என்னை நியமி நியமித்த பிறகு அவர் தலைவர், தலைவர் எடுக்கிற முடிவு தான் அது சரியான முடிவு. அது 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 அதுக்குண்டான இது பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து ஒரு முரண்பாடோ அதுக்கு இடமே கிடையாது. அவர் முரண்பாடுகள் இருந்துச்சுன்னா நான் ஒரு தலைவரை நான் ஏற்றுக்க முடியாது. Whatever it is, he is right. Maximum நான் என்னுடைய என்னுடைய யோசனைகளை சொல்லலாம். என்னுடைய அவர் என்கிட்ட கேட்டு இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு சொன்னீங்கன்னா என்னோட ஒப்பீனியன் சொல்லலாம். பட் நான் வந்து அது முரண்பாடோ இல்லாட்டி அதை நான் எதிர்க்கிறதோ அது நான் வந்து அதை செய்யக்கூடாது. ஒரு அரசியல் இயக்கத்தில் அது வந்து ஒரு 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 இது கிடையாது. என்னதான் தந்தை மகனாக இருந்தாலுமே அது நல்லது கிடையாது.